ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Buvana's Poomanam. ஓ, மாற்றி சொல்லிட்டேனா? Okay, welcome to Buvana's Kaimanam. பூ பார்த்தோன்னே சும்மா ஒரு ஜோக் பண்ணேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நவராத்திரி வரப்போகிறது. நவராத்திரி ஸ்பெஷலாக தான் இந்த வீடியோ நான் வந்து போடுறேன். பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பூ வந்து நம்ம வந்து நவராத்திரி சமயத்தில் நிறைய யூஸ் ஆகும் நமக்கு. அதெல்லாம் எப்படி ப்ரிசர்வ் பண்ணி வைக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த வந்து சாமந்தி வந்து துலுக சாமந்தின்னு சொல்லுவோம். இது ஆனால் வீட்டில் வந்து நான் யூஸ்வலாக சுவாமிக்கு அதை நான் போடுறதில்ல. இது வந்து தண்ணியில் போட்டு அலங்காரம் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பவுலில் தண்ணி வச்சு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஹாலில் வைக்கலாம். நமக்கு வீட்டு வாசல்லையும் வந்து எல்லாம் வரும் வருவாங்க இல்லையா, ஸோ கதவு பக்கத்துலேயும் இந்த மாதிரி வச்சு வைக்கலாம். இது இதுவும் வந்து மாதிரி தண்ணியில் போட்டு நம்ம வந்து அழகு பண்ணுறதுக்குள்ள பூ தான். இந்த பூ கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். கலர் கலராக இருக்கு பாருங்க. ரொம்ப வந்து திக்காக இருக்குது. இந்த பெட்டல்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் சாமந்தி தான். இப்போ இந்த சாமந்தியில் பியூர் ஒயிட்டும் கிடைக்கும், எல்லோவும் கிடைக்கும். நான் சும்மா வந்து இன்றைக்கி வந்து இதை வாங்கியிருக்கேன். இதெல்லாம் நம்ம சுவாமிக்கு வைக்கலாம். இந்த மாதிரி ரோஸ் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி நான் ஒரு ஒரு கலர் ரோஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். யூஸ்வலாக வந்து வே வேறு கலரில் கிடைக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து போட்டு உங்களுக்கு வந்து நம்ம வந்து சொல்லலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த இந்த பண்ணுறேன் இந்த வீடியோவை. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஸ் யூஷுவல் மல்லி தான் இது. இப்போ இனிமேல் தான் நான் கட்ட போகிறேன். நம்ம வந்து இது மாதிரி நம்ம கட்டிட்டு அதையும் வந்து ஒரு டப்பாவில் போட்டு அழகாக வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது பாட்டுக்கு இருக்கும் நிறைய நாளைக்கு. அதுதான் வந்து இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த மாதிரி வந்து நம்ம கிச்சன் டவல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ரோல் இருக்கும். ஸோ இந்த கிச்சன் டவல் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொரு ப டப்பாலையும் இந்த ஒரு பேப்பர் எடுத்து நம்ம எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை உள்ளே வந்து பூவை ஃபில் பண்ணிவிட்டு இதே மேலேயும் வந்து நம்ம வந்து ஒரு இந்த இதோட பேப்பரை ஒரு ஷீட்டு கிழித்து மேலே வச்சு அதை மூடி வைக்கணும். கிச்சன் டவல் இல்லை அந்த மாதிரிலாம் வாங்குறது இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி நார்மல் டிஷ்யூஸ் வந்து இப்போ நம்ம எல்லார் வீட்லேயுமே ஜென்ரலாக வச்சுருப்போம். டேபிள் மேலே வச்சுருப்போம், துடைக்கிறதுக்கு, கை துடைக்கிறதுக்கு சும்மா வந்து இது வச்சுட்டு இருப்போம். ஸோ இந்த டிஷ்யூ பேப்பரை யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து அது மேலே வந்து ஒரு டப்பாவில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இந்த டிஷ்யூ யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா இதையும் யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸஸ் வந்து எல்லார் வீட்லையுமே நிறைய தான் வச்சுட்டு இருப்போம். சப்போஸ் நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா கூட இப்போ நவராத்திரி டைமில் இப்போ நிறைய வாங்குறோம், இதெல்லாம் வைக்கணும் அப்படின்னா அதை காலி பண்ணி வேறு ஒன்றில் மாற்றிட்டு கூட இந்த மாதிரி டப்பாக்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டப்பாக்கள் வந்து நிறைய யூஸ் பண்ணுவேன். அல்லது இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி டப்பாவும் எல்லார் வீட்லையுமே நம்ம நிறைய வச்சுட்டு இருப்போம், அதை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இல்லை இந்த மாதிரி நார்மல் பிளாஸ்டிக் டப்பாக்கள் அது எல்லார் வீட்லையுமே நம்ம நிறைய தான் வச்சுட்டு இருப்போம். இந்த மாதிரி டப்பாவில் கூட நீங்கள் வந்து போட்டு, ஏன்னா இது வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு தான், நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ண போகிறது இல்லை. இந்த மாதிரி பொருள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி டப்பாலையும் வந்து நீங்கள் வந்து உள்ள ஒரு பேப்பரை போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் பூ போட்டு அதுக்கு மேலேயே லாஸ்ட்டில் பேப்பரை போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மூடி வச்சுக்கலாம். அல்லது இந்த மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி டப்பாக்கள் இந்த மாதிரி டப்பாக்கள் எவர் சில்வர் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எவர் சில்வர் வந்து கொஞ்சம் நல்ல சில்னஸ் வந்து ரீட்டைன் பண்ணி வைக்கும். கிளாஸும் அதே மாதிரி தான், கிளாஸும் வந்து சில்லை வந்து நல்லா ரீட்டைன் பண்ணி வைக்கும். ஸோ அதனால தான் வந்து கிளாஸு இல்லைன்னா வந்து எவர் சில்வர் அப்படி போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து வீணாக போகாமல் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை ரொம்ப மெயினானது. நவராத்திரி போது நம்ம வந்து வெத்தலை வந்து கொடுப்போம். வெத்தலை பாக்கு கொடுக்கும்போது வெத்தலையை வந்து நம்ம வச்சுக்கிறதா ஒரு பெரிய சவாலாக இருக்கும். வெத்தலையை எப்படி பத்திரமா வச்சுக்கணும்? ஏன்னா இப்போது நிறைய பேர் வருவாங்க, சில டைமில் வந்து ஜாஸ்தியாகவும் வருவாங்க, சில டைம் கம்மியாக வருவாங்க. நம்ம ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் நம்ம பண்ணுவோம். இருந்தாலும் இப்போ இந்த வெத்தலையை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை வந்து ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் வைக்கலாம் அப்படின்னு பா பார்ப்போம். பாருங்க, இப்போ வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து வெத்தலை வந்து இப்படி சுருட்டி கொடுப்பாங்க. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஒரு நியூஸ் பேப்பரில் வச்சு சுற்றிட்டு அதை வந்து கொடுப்பாங்க நமக்கு. இதை வந்து நம்ம எப்படி வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி பத்திரமா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ நான் இந்த பேப்பர் மேலே தண்ணி வந்து நல்லா வந்து நனைச்சி ஈரம் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஈரமாக இருக்கும்போது ஒரு டப்பால் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் இதை அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். இப்போது இந்த மாதிரி வந்து போட்டுட்டு, இப்போ இது வந்து சின்ன டப்பா என்ன கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். இப்போதைக்கு நான் வந்து வீடியோக்காக தான் வாங்கியிருக்கேன். இப்போ நவராத்திரி வந்து ஆரம்பிச்செல்லாம் வர ஆரம்பிச்ச அப்புறம் கொஞ்சம் நிறையா வாங்க வேண்டியிருக்கும். இது நான் வந்து சும்மா சாம்பிள் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் நான் இது மாதிரி கொஞ்சமாக வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி டப்பாவில் போட்டுட்டு இதில் ஒரு பேப்பர் எடுத்து இந்த நாலாக மடித்து இப்படி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த பாருங்க, இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சப் அப்புறமா நீங்கள் எடுக்கும்போது சப்போஸ் ரெண்டு மூணு நாள் கழிச்சு எடுக்கணும் அப்படின்னா இது ரொம்ப ஈரமாக இருந்தது அப்படின்னா இப்படி நல்லா உதறிடுங்க. உதறிட்டு இந்த பேப்பரை முடிஞ்சால் மாற்றிடுங்க. அது மாதிரி இந்த மேலே வந்து மூடியில் வந்து நிறைய தண்ணி தே தேங்கி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தண்ணி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நல்லா உதறிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பேப்பர் வச்சு வச்சுட்டிங்கன்னா எகெயின் வந்து அது ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது கண்டிப்பாக வந்து இந்த வெத்தலையோட இது வந்து டிப்ஸும் உங்களுக்கு அவசியம் தேவைப்படும். இப்போ வந்து ஒரு பேப்பர் வந்து போடுறேன். ஒரு பேப்பர் போட்டிருக்கேன். இதிலேருந்து இந்த மாதிரி கொஞ்சம் பூவை எடுத்து இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை போட்டாச்சுன்னா இதுக்கு மேலே வந்து இந்த பேப்பர் இப்போது இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால நம்ம மடிச்சுட்டு கூட போட்டுக்கலாம். ஏன்னா எக்ஸ்ட்ரா மாய்ச்சர் எடுக்கணும், அவ்வளோதான் நமக்கு வேணுங்கிறது. ஸோ இப்படி வந்து நாலாக மடித்து கூட இதை போட்டுக்கலாம். ஏன்னா அந்த எக்ஸ்ட்ரா தண்ணி அதுலேருந்து மூடியிலேருந்து வேர்த்து வழியும், அதுக்காக தான் இது போடுறது. அவ்வளோதான். இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். இதுக்கும் அதே தான், எந்த டப்பா நீங்கள் யூஸ் பண்ணாலும் இப்படி திறக்கும் போது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்தீங்கன்னா அந்த மூடியில் வந்து நிறைய தண்ணி இருக்கும். அதை நல்லா உதறிட்டு துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா மூடுங்க. வேணுங்கிறத எடுத்துகிட்டு திருப்பியும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பேப்பர் போட்டாச்சு. இல்லை கொஞ்சம் ரோஸ் எடுத்து போட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ இது மேலே மூடுறதுக்கு இந்த க சாதாரணமாக வந்து டேபிளில் உள்ள டிஷ்யூ இதையே வச்சுட்டு மேலே வச்சு மூடிக்கலாம். அவ்வளோதான், இது ரெடியாக எடுத்து இப்போ இந்த கிண்ணத்தில் ஒரு டிஷ்யூ போட்டு இதில் ஒரு பூவை வந்து ஸ்டோர் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் பூ எடுத்து போட்டு இதையும் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஏன்னா இது பத்தாது, நான் சும்மா சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன டப்பாவில் போட்டு காமிக்கிறேன். பெரிய டப்பாலே வச்சு யூஸ் பண்ணலாம். அவ்வளோ, இதில் போட்டாச்சு. இதையும் வச்சு மூடிடலாம்.
அவ்வளோதான், இந்த பாக்ஸு ரெடி ஆகிடும். இப்போ இந்த மல்லியை வந்து சும்மா இதில் போட்டு வைக்கிறேன், அப்புறமா தான் நான் கட்ட போகிறேன். இப்போதைக்கு நான் இதில் போட்டு வச்சிடுறேன். இந்த மல்லியையும் இந்த மாதிரி போட்டேன். இதில் வந்து ஒரு பேப்பர் வச்சு இதையும் வந்து கவர் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த கிளாஸ் பவுல்லையும் நம்ம போட்டு நல்லா பண்ணலாம். இது வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரை வந்து சேர்த்து வைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தானே வந்து உங்களுக்கு பாக்ஸ், இந்த மாதிரி பாக்ஸ் இருந்தால் கூட இதுலேயுமே நீங்கள் வந்து பேப்பர் போட்டு ரெடி பண்ணி வைக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து காமிச்சிருக்கேன். சும்மா சாம்பிளுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் பூ வாங்கி நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி வாங்கி நீங்கள் வந்து நல்லா ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த நவராத்திரி டைமில் நம்ம வந்து பெரிய விளக்கு வைப்போம். அந்த விளக்கு கடியில் எல்லாம் டிசைன் பண்ணுறதுக்கு கூட அந்த பூவை வந்து யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வந்து சாமந்தி எல்லாம் வந்து கொஞ்சம் உதுத்துட்டு கூட சைடில் அப்படியே வச்சுட்டு அதை வந்து நடுவில் விளக்க வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து நான் அந்த ஒரு வாரம் பத்து நாள் வந்து இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா மேலே உள்ள பேப்பரை வந்து எடுத்துகிட்டு நல்லா வந்து ரொம்ப ஈரமாக இருந்தது அப்படின்னா அந்த டிஷ்யூ பேப்பரை மாற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா அதே யூஸ் பண்ணிக்கலாம். மூடியில் மட்டும் நல்லா உதறிட்டு ஈரம் இருக்கும், அதை வந்து தொடச்சிட்டு நீங்கள் மறுபடியும் மூடி வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி மொத்தமாக பூ வாங்கினோம்னா டெய்லி நம்ம வந்து சாமிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, நம்ம வந்து இந்த மாதிரி அலங்காரம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வந்து இந்த வெத்தலை, இந்த வெத்தலையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வெத்தலையோட இது வந்து உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். ஏன்னா வெத்தலை வந்து சீக்கிரம் வந்து வீணாக போகிற கேஸு. அதனால் நம்ம வந்து பத்திரமா வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும். அதே சமயத்தில் நமக்கு இந்த பூ பழம் அப்படின்னா கூட பரவாயில்ல, பட் வெத்தலை வந்து ரொம்ப மெயின் அப்படிங்கிறதுனால தான் அந்த வெத்தலையை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு இது இதில் வந்து நான் கொஞ்சமாக வாங்கி காமிச்சிருக்கேன். ஸோ நவராத்திரி வந்து ஆரம்பித்து எல்லாம் வர ஆரம்பிச்சப்போ நிறைய வாங்கி இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸில் இதை விட கொஞ்சம் பெரிய பாக்ஸ்லேயே வச்சு ஈர பேப்பர் வச்சு வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ஒன்றுமே ஆகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து இந்த மாதிரி வந்து இந்த பவுலில் வந்து தண்ணி வச்சு இதை போட்டிருக்கேன். இது வந்து நம்ம ஹாலில் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஹாலில் வந்து பிள்ளையார் இருக்குது, பிள்ளையார் கீழே வந்து இதை அழகாக வச்சுட்டேன். பாருங்கள், இந்த பூவை கட்டி முடிச்சாச்சு. இதையும் வந்து ஒரு கவர் பேப்பர் போட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சுக்கலாம். அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். Happy Navratri to all. இப்போ பார்த்த இந்த பூ ஸ்டோர் பண்ணுற வீடியோ நவராத்திரி ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.